நம்ம பல தோல்விகளை பார்த்ததுக்கப்புறம் கடைசியாக ஒரு வெற்றி கிடைக்கும் பார்த்தீங்களா? அப்பையில் இதே மாதிரி ஒரு தருணத்தை நம்ம கண்டிப்பாக எல்லோரும் ஒரு தடவை உணர்ந்திருப்போம். நானும் இதே மாதிரி ஒரு தருணத்தை வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி சந்தித்தேன். எனக்கு எப்படியாவது எல்லா கடனையும் அடைச்சிடணும் அப்படின்றதுக்காக தான் இருந்தேன். அதில் கிட்டத்தட்ட எனக்கு ரொம்ப பெரிய பேர்டனாக இருந்தது பார்த்திங்கன்னா பஜாஜ் பர்சனல் லோன், அதுக்கப்புறம் க்ரெடிட் கார்டு, அதுக்கப்புறம் கோல்டு லோன், அதுக்கப்புறம் கந்து வட்டி, இது போக என்னோடய பைக் இஎம்ஐ எல்லாமே இருந்தது. அது எல்லாத்தையும் முடித்த அன்னைக்கு இதே அளவு சந்தோஷத்தில் தான் நான் இருந்தேன். எல்லா கடனையும் அடைச்சி முடித்தேன். என்னோடய கேரியரும் நல்லா க்ரௌத் ஆச்சு. சரி, இனிமேல் எந்த பிரச்சனையும் இருக்காது, எல்லாமே நல்லபடியாக தான் போகும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையே வந்தது. இனிமேல் அதுலேருந்து வெளியிலே வர முடியாது அப்படின்ற அளவுக்கு ஒரு பிரச்சனை வந்தது. ரெண்டு நாளாக பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராமில் இந்த வீடியோ ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கு. அதாவது என்னோடய மொத்த கடனையும் அடைச்சதுக்கப்புறம் ஒரு நாள் அப்படின்ற மாதிரி இந்த வீடியோ ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. அதுக்கு கீழே வந்து நான் ஃபேஸ்புக்கில் ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தேன். அந்த கமெண்ட்டை இதில் அட்டாச் பண்ணுறேன். அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி இருபத்தாறு பேர் வரைக்குமே லைக் போட்டிருந்தாங்க. நிறைய பேர் அதான் உண்மை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. சரி, இதையே நம்ம சேனலில் ஒரு வீடியோவாகவே போடலாம் அப்படின்றதுக்காக தான் இதை போஸ்ட்டே பண்ணுறேன் நான். கண்டிப்பாக அது என்ன பிரச்சனை, அதுக்கப்புறம் நான் என்னோடய கடனை எப்படிலாம் முடித்தேன் அப்படின்றத பற்றியும் ஒரு சின்ன வீடியோவுமே நான் க்ரியேட் பண்ணலாம் தான் இருக்கேன். இப்போதைக்கு நான் சேவிங்ஸ் ரிலேட்டடாக மட்டும்தான் போட்டுட்ருக்கேன். எப்படி ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸில் என்னோடய மூணு லட்சத்தி பதினேழாயிரரூபா கடனை அடைச்சேன் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோவே பண்ணுறேன்.